மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயா yegalaiyavan அவர்களுடைய யூடியூப் சேனல் என்பது திருடப்பட்டிருக்கு, முடக்கப்படலை, திருடப்பட்டிருக்கு. இது குறித்தான செய்திங்கிறது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஏறக்குறைய தெரியாதவர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக அவருடைய இரண்டாவது சேனல் raavanaa 2.0 அப்படிங்கிற இரண்டாவது சேனலை வந்து தொடங்கிட்டாங்க ஐயா. அந்த சேனலுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், பாருங்கள். நீங்கள் உடனடியாக அந்த லிங்க்கில் போயிட்டீங்க, அந்த சேனலை நீங்கள் வந்து பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் செய்வீங்கன்னு நம்புகிறேன். நான் ஒரு கோரிக்கையாகவே தென்னகத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய, தென்னகத்தை பின்பற்றி இருக்கக்கூடிய உங்க எல்லார்ட்டையும் நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். எதனால் இந்த மாதிரி திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஐயாவே யூடியூப் சேனல் அவங்களுடைய raavanaa 2.0 அப்படிங்கிற அந்த சேனலில் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்து பேசியிருக்காங்க. நீங்கள் அதை போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். இருந்தாலும் நம்ம தரப்புல இருந்து ஐயா செஞ்ச தவறு என்னங்கிறத நம்ம சொல்லி ஆகணும், சுட்டி காட்டி ஆகணும். அதெல்லாம் சொல்லி எதனால் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்துலாமா? அதற்கு முன்னாடி தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி அணைஞ்சிருங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா yegalaiyavan அவர்கள் செய்த பெரிய மாபெரும் தவறு என்ன அப்படின்னா, தமிழ் தேசிய அரசியல் பேசுறது தான் மாபெரும் தவறு. ஏன்னா தமிழ் தேசிய அரசியல் பேசுனா இந்த மாதிரி தான் முடக்குவாங்க, திருடுவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க, பேச விடாத அளவிற்கு. ஏன்னா ஒரு கட்சி நடத்தும் போதே அந்த கட்சிக்கு எவ்வளவு தடங்கள் வருது, எத்தனை சிக்கல் வருது. சீமான் மேடை போட்டு ஒரு இடத்துல பேசினார் அப்படின்னா அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களை விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க. அப்போ சீமானை பேச விடக்கூடாது, அந்த கூட்டத்துக்கு தடைன்னு எத்தனை இடங்கள்ல இந்த மாதிரியான நெருக்கடிகள் வந்திருக்கு. அப்போ இது போலதான் ஒரு மேடை போட்டு பேசினா அங்கே சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5000 பேருக்கு ஒரு கருத்துங்கிறது போயிடும், அந்த மேடையில் பேசுறது மூலமாக ஒரு கருத்து போய் சேர்ந்துரும் அப்படின்றதுக்காகவே செய்கிறாங்களே. ஒரு யூடியூப் சேனல் என்பது என்ன சாதாரண நினைக்கிறீங்களா மக்களே? இந்த யூடியூப் சேனல்ங்கிறது நீங்கள் சாதாரண நினைச்சாதீங்க. சமூக வலைதளத்தால் தான் இன்றைக்கு தமிழ் தேசியம் என்பதை அதிக அளவில் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்க முடியுது நம்மளால. சமூக வலைதளம் தான் முக்கியமாக, குறிப்பாக யூடியூப், ட்விட்டர், ஃபேஸ்புக் இது மூலமாக தான் நம்முடைய தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போய் சேர்க்கிறோம். நான் அந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள வந்ததுக்கு காரணமும் இதே சமூக வலைதளம் தான். அப்போ இந்த தளத்தில் அந்த யூடியூப் அப்படிங்கிறது வந்து கருத்து பரிமாற்றத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு தளமாக இருக்குது. ஐயா yegalaiyavan அவருடைய ராவணா சேனலில் அவர் ஐயா பேசினார் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி பேசுறார் அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 பேர் பார்க்குறான். 50,000 பேர்கிட்ட நீங்கள் பாருங்க, ஒரு கூட்டம் போட்டு நம்ம எவ்வளோ பேசினாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு 5000 பேருக்கு போய் சேருவீங்களேன். ஆனால் ஒரு யூடியூப் சேனல் மூலமாக பேசுறது மூலமாக ஒரு செய்தியை 50,000 பேர், குறைஞ்சபட்சம் 50,000 பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் குறைஞ்சபட்சம். இன்னைக்கு சீமானை வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் பார்வைகள் போகுது. எப்படி போகுது? அப்போ எது கருத்தை வந்து எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது பாருங்க. இந்த யூடியூப் தளம் சீமானை ஒரு நேர்காணல் கொடுத்தாருன்னா மில்லியன் வியூஸ். அப்போ அத்தனை பேர் பார்க்குறான், அவ்வளோ அவ்வளோ பார்வைகள் போகுதுன்னா என்ன, அத்தனை பேர் பார்க்குறான். அப்போ சீமான் என்ன சொல்லியிருக்காங்கிறத தேட ஆரம்பிக்கிறான், தமிழ் தேசிய அரசியல தேட ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த மாதிரி ஒரு தளமாக இந்த யூடியூப்ங்கிறது இருக்கு. அப்போ தொடர்ச்சியாக ராவணாங்கிற சேனல் எதை பற்றி இயங்கிட்டு இருக்கு, எதை பற்றி பேசுது, எதை வச்சு இயங்கிட்டு இருக்கு? தமிழ் தேசிய அரசியல் கொள்கைகள் இன்று தான் இயங்குது. நம்ம மறுக்கிறதுலாம் இல்லை. ஐயா yegalaiyavan அவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சிக்காரெல்லாம் கிடையாது. இருந்தாலும் எதற்காக அவருடைய சேனலை திருடுறாங்க அப்படின்னா, அவர் இந்த தமிழ் தேசிய அரசியல் அந்த சேனல்கள் யூடியூப் சேனல் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய அந்த ஊடகவியலாளர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னணியில் இருக்கிறார். பல தமிழ் தேசிய ஆளுமைகளை சந்திச்சு அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து புதிய புதிய ஆளுமைகள் நமக்கு தெரியாதவர்களாக இருப்பாங்க, அவங்களெல்லாம் போய் சந்திச்சு அவங்க பேசக்கூடிய கருத்து அந்த மாதிரி பல டேட்டாக்களை அறிஞர் குணா அவர்கள்லாம் போய் எடுத்ததெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆவணமாக இருக்கும். தமிழ் தேசிய அரசியலுக்கு வலு சேர்க்கிற வேலையை ஐயா yegalaiyavan அவர்கள் வந்து சிறப்பாக செஞ்சிருக்காரு. குறிப்பாக அந்த ராவணா சேனலை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல காணொலிகள் ஆவணம் மாதிரியே இருக்கும். ஆவணம், இவ்வளவு தரவுகள், இவ்வளவு டேட்டாக்கள் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த இந்த சம காலத்தில் நமக்கு கிடைக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? டேட்டா. நீங்கள் கூகுள் அடித்து தேடினாலும் விக்கிபீடியாவில் தேடினாலும் ஒரு அளவுக்கு தான் கிடைக்கும். அதை தாண்டிய சில விஷயங்கள் வேணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் 80s 90s பயணித்த அந்த தளத்திலிருந்து அந்த சமயத்திலிருந்து அரசியல் பயணிக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள் நமக்கு தரவு கொடுக்கணும். யார் கொடுப்பா? இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள் அப்படின்னு யார் இருக்கா? விரல விட்டு என்ன முடியும் உங்களால்? yegalaiyavan தான் இருக்காரு, வேற யார் இருக்கா? வெளிப்படையாக சொல்ல முடியுமா? சிலர் பேசுவாங்க, தமிழ் தேசிய அரசியல் பேச சொல்லுவாங்க, அது நேரடியாக அதிமுக ஆதரவு கொடுத்துருவாங்க. தமிழ் தேசிய அரசியல் சொல்லுவாங்க, பாஜக ஆதரவு கொடுத்துருவாங்க. ஆனால் ராவணா யூடியூப் சேனல் yegalaiyavan அவர்கள் அப்படி கிடையவே கிடையாது. அவருக்கு வராத பேரங்கள் கிடையாது. சேனலை நீங்கள் வந்து இப்படியே பேசிட்டு இருங்க, அப்படியே நம்ம கொஞ்சம் ஆதரவாக பேசுனீங்கன்னா அவங்களுக்கு பல விஷயங்கள் வந்து கைமாற்றி விடுறோம், அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிறோம்னு ஐயா அவர்களுக்கு வந்து ஐயா yegalaiyavan அவர்களுக்கு வந்து வராத ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடையாது. அப்படி நினைக்கலாம், ஏன் திருடுறாங்க? சேனலோட ஆக்சஸ் எதுக்கு எடுக்கிறாங்க? சேனலை நீக்கிருக்கலாம்ல, அவன் தடை பண்ணி இருந்திருக்கலாம்ல, ரிப்போர்ட் பண்ண முடியாத. எப்படி பண்ணுவேன்? முழுக்க முழுக்க அந்த கூகுளுடைய நிறுவனத்திற்கு உட்பட்டு அது என்னெல்லாம் சொல்லுதோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதோடைய உட்பட்டு தான் ராவணாங்கிறது இயங்கிட்டு இருக்கு. அப்போ எப்படி தடை பண்ண முடியும், ரிப்போர்ட் பண்ண முடியும்? முடியாது. அப்போ எவ்வளோ தெளிவாக பண்ணிட்டு இருக்காரா, அதை இப்போ முடக்க முடியாது. அப்போ திருடிடுவான். ஒரு ஹேக்கரை வைத்து யூஎஸ்ஏல இருந்து ஒரு ஹேக்கரை வச்சு அவன் சும்மா ராவணாவை தூக்கணும்னு அவசியம் கிடையாது. காசு கொடுத்து திட்டமிட்டே இதை தூக்கணும்னு தூக்கியிருக்காங்க. திட்டமிட்டே தூக்கணும்னு தூக்கியிருக்காங்க. அவங்க தூக்கணும்னு, அதாவது ஒரு ஹேக்கராக இருந்தால் எத்தனையோ சேனல் இருக்குல்லங்க, பெரிய பெரிய சேனல், அதை அப்படியே தூக்கலாம்லங்க, அவன் ஹேக் பண்ணலாமாங்க. எவ்வளோ மில்லியன் கணக்கில் வச்சிருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கக்கூடிய சேனல்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் ஏன் தூக்காம ஏன் ராவணா தூக்குறான், ஏன் திருடுறான்? உங்களுக்கு புதுசாக இருக்கும், இந்த திருடுறதுங்கிறது புதுசாக இருக்கும். ஏன் திருடுறான்? ஏன் திருடுறான்டா, இந்த சேனல் தான் பல விஷயங்களை ஆட்டி பார்க்குது. இங்கே ஆளும் வர்க்கத்தை ஆட்டி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக, ஒரு சேனலாக இந்த சேனல் இயங்கிட்டு இருக்கு. இந்த சேனலை கொடுக்கக்கூடிய பேட்டி என்பது நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி நச்சுன்னு போய் மக்கள்கிட்ட சேருது, எளிமையா இருக்கு. பல விஷயங்கள் பல ஆளுமைகளை பேட்டி எடுத்திருப்பாங்க ஐயா. எல்லா விஷயமே இந்த அதிகார வர்க்கத்தை ஆட்டி பார்க்குற விதத்தில் இருக்கும். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு அந்த சேனல் ஏற்படுத்துது அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை தேடி இருக்காங்க. முடக்கி இருந்தா அது வந்து வேற மாதிரி, முடக்க முடியாது. அது வந்து அப்போ கூகுளுக்கு வந்து பெரிய விஷயமா இருக்கும். முடக்க முடியாத காரணத்தினால தான் திருடி ஆக்சஸ் எடுத்துட்டு அந்த சேனல் மூலமாக எந்த ஒரு வீடியோவும் போட முடியாத அளவிற்கு கைப்பற்றிருக்காங்க. இதுதான் விஷயம், தெரிஞ்சுக்கிறீங்களா? இதே போல இதுக்கு முன்னாடி யாருக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னா, நம்ம பாரிசாலன் அவர்களுக்கு வந்து இதே போல நடந்துச்சு. அவருடைய சேனலை வந்து செங்கோலை முடக்குனாங்க. செங்கல் 2 ஒன்று ஆரம்பிச்சப்பல அதே முடக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் வளல் மீடியா தொடங்கியிருக்காப்புல. அதுக்கு முன்னாடி யாருக்கு நடந்துச்சுன்னா, ஆனால் இடும்பாவனம் கார்த்திகேயன் இருக்காப்புல, தம்பி சேனல் தம்பி முடக்கப்பட்டது. மறுபடியும் தம்பி 2.1 போட்டு தான் இப்போ இயங்கிட்டு இருக்காங்க அண்ணன். அப்படி இருக்கப்ப இந்த மாதிரி தமிழ் தேசிய தளத்தில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு பிழை, ஏதாவது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சேனல் காலி. அந்த அளவுக்கு தான் பண்ணுவாங்க அவங்க. இந்த ஆளு வர்க்கம் நம்மளை பேசவே கூடாது, தமிழ் தேசிய அரசியல்னாலே எங்களுக்கு வந்து எரிதடி மாலா ஃபேனை போடுன்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ இவ்வளவு தடைகளை மீறி வந்து ராவணா செயல்பட்டு கொண்டிருந்தது. இன்றைக்கி வந்து அதை தடை செய்ய முடியாது, அதை ரிப்போர்ட் பண்ணி காலி பண்ண முடியாதுன்றதுக்காக திருடிருக்காங்க. ஐயா வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, மீட்டுருவோம் அப்படின்னு. மீட்கணும், மகிழ்ச்சி, மீட்டால் மகிழ்ச்சி. இல்லைன்னா ரெண்டாவது சேனலில் வந்து நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்ப்போம் மக்கள் மத்தியில். அப்போ சீக்கிரமே raavanaa 2.0 சேனலை வந்து வளர்க்குறதுக்கான வேலையை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம், கட்டாயம் செய்வோம் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிறோம். ஐயாவுக்கு வந்து உறுதுணையாக நம்ம நிற்போம். அதன் பிறகாக வந்து ஒரு சேனல் தானேங்க, சிலர் நினைக்கலாம் யூடியூப் சேனல் தானேப்பா, இதுக்கெல்லாம் ஏன்ப்பா ஓவராக பில்டப் கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஒரு இது விஷயமா, மறுபடியும் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சுன்னா முடிஞ்சு, மறுபடியும் பேசினா சப்ஸ்கிரைபர்ஸ் தர போகிறாங்க, என்னப்பா உங்களுக்கு காசு வருதுப்பா அதனால நீங்கள் பேசிட்டு இருக்கீங்கப்பா அப்படின்னு சிலர் பேசுவாங்க. உண்மையாகவே வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்களுக்கு நான் சொல்கிறேன், காசு வருது அப்படின்னா தாராளமாக நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, நீங்களும் பேசுங்க. அப்போ தான் யூடியூப் சேனல்லாம் என்ன, அதில் பேசக்கூடிய கருத்துக்கள் எந்த மாதிரி மக்கள் மத்தியில் போய் சேரும், யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், அப்படி எவ்வளோ மெனக்கடணும், எவ்வளோ சிக்கல் பிரச்சனைகள் வருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். காசு வருது மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க, என்னைய கேஸ் வருதுங்கிறத யாரும் பார்க்கறது கிடையாது. என்ன அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. உண்மையாகவே வந்து நான் என்ன வருத்தப்பட்டேன் அப்படின்னா, அந்த சேனல் ராவணா வந்து திருடப்பட்டதில் ஐயா வந்து ஒரு சேனல் ஒரு இயங்குறாங்க நடத்துகிறாங்க அப்படின்னா அதில் எடிட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க அது கரண்ட் பில் கட்டணும், நெட்டுக்கு பில்லு கட்டணும், அப்புறம் வந்து ஆஃபீஸ்க்கு வாடகை கட்டணும், வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து காசு கட்டணும், காசு கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதற்கு ஒரு ரெவன்யூ நம்ம வந்து தொடர்ச்சியாக மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு வருமானத்தை எடுத்துட்டு இருக்கோம், எடுத்து கொடுத்துட்டு இருப்போம், கையில் நிற்கவே நிற்காது. உண்மையிலேயே ஒரு யூடியூப் சேனல் நடத்தி அதை வந்து வெற்றிகரமாக கொண்டு வருதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் தமிழ் தேசிய அரசியல் பேசி, வேற ஏதாவது விடுங்க, தமிழ் தேசிய அரசியல் பேசி நீங்கள் வெற்றிகரமாக வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துறீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே சாதனையாளர் தான், உண்மையிலேயே சாதனையாளர் தான். ஏன்னா அந்த அளவிற்கு செய்வாங்க, அந்த அளவுக்கு செய்வாங்க. நமக்கு வந்து பெரிய பிரச்சனை எங்கேருந்து வரும் தெரியுமா? பொருளாதாரத்தில் தான் வரும். எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். இந்த காசு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, சரியான நெருக்கடியாக வரும். தனிப்பட்ட வாழ்க்கையில் நமக்கு ஒரு குறிப்பிட்ட செலவு, ஒரு குடும்பத்தை நடத்துகிறதா இருந்தால் எவ்வளோ செலவாகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அது ஒரு செலவு இருக்கா? இந்த யூடியூப் சேனலில் வரக்கூடிய ரெவன்யூ இருக்குல்ல, அது பெரிய அளவுலலாம் ஜென்ரேட்லாம் ஆகாதுங்க. வருமானங்கிறது பெரிய அளவுலலாம் இல்லை. நம்ம போடக்கூடியது 8 நிமிஷம் 9 நிமிஷம் வீடியோ தான். அதில் முழுசாகவும் யாரும் பெருசாலாம் பார்க்கறது கிடையாது. ஒரு ஆவரேஜாக வியூஸ்க்கு ஏற்ற மாதிரி அதில் ஒரு எவ்வளோ நேரம் பார்க்குறாங்களோ, அதில் எவ்வளோ விளம்பரம் ஓடுதோ அதுக்கேற்ற மாதிரிலாம் ஜென்ரேட் ஆகும். அந்த காசு எடுத்து தான் நெட்டு பில்லு, ஆஃபீஸ் வாடகை, எடிட்டருக்கு வரும் சம்பளம் கொடுக்கணும். அப்போ இது மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா அப்படின்னு கரண்ட் பில் கட்டணும். அப்புறம் வந்து இந்த இதுக்கே வந்து பாதி செலவாயிரும். அதில் மாதத்தில் வந்து 2 மைக்கு மண்டையை போட்டுரும், லைட் எரியாமல் போயிடும், அதுக்கு வேலை பார்க்கணும். சின்ன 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 சின்னதாக இப்படியே போய் தொட்டு தொட்டு இழுத்துட்டு போயிடும். அப்போ ஒரு வாரத்துக்கு போவோம், நம்ம ஒரு ஆளை வீடியோ எடுக்க போவோம். அப்போ அந்த போயிட்டு வரக்கான செலவுகள் இருக்கும். இந்த மாதிரிலாம் பல செலவுகள்ங்கிறது ஒரு யூடியூப் சேனல் நடத்தினா செலவு ஆகும். நம்ம கூட கூட்டி போய் ஒரு இடத்துல வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறோம்னு போனால் நம்ம கூட்டி போகிற 2 பேரை அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவன் கேமரா பிடிப்பான் அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும், சும்மா கிடையாது. அப்போ இதுக்கே வந்து யூடியூப் சேனலுங்கிற நடத்தக்கூடியவங்க வந்து பெரிய ஒரு வருவாய் கையில் நிற்கணும், ஒரு இருப்புங்கிறது கையில் நிற்கணும். இதை வச்சு தான் ரொட்டேஷன் பண்ண முடியும். அப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ என்னைய பொறுத்த வரைக்குமே எனக்கு பெரிய அளவிலான செலவு கிடையாது, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவு தான். ஆனால் raavanaa அப்படி கிடையாது. அதில் ஒரு 4 எடிட்டர் இருக்காங்கன்னா 4 எடிட்டருக்கு சம்பளம், ஒரு எடிட்டர் சம்பளம் குறைஞ்சபட்சமே 20,000 25,000 ரூபா கேட்பாங்க. அப்போ 4 எடிட்டர் யோசிச்சு பாருங்க. அதில் இருக்கக்கூடிய 4 கம்ப்யூட்டரில் ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு செலவு பண்ணணும், மெமரி கார்டு ஓட்டே போயிடும், ஏதாவது ஒன்று சிக்கல் வந்துட்டே இருக்கும், கேமராவில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அப்போ அதை சரி பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸ்க்கு ஸ்டுடியோக்கு வாடகை கட்டணும், இந்த மாதிரி அப்புறம் கரண்ட் பில்லு, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ராவணா வந்து சம்பளமே வந்து நெருக்கி 1 லட்ச ரூபா, அந்த கமிட்மெண்ட் மட்டுமே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குங்க, குறைஞ்சபட்சமே இருக்கும். ஏன்னா கையில் ஒரு பைசா இருக்காது, வரக்கூடிய வரவை விட செலவு தான் அதிகமாக இருக்கும். ரொட்டேஷன் பண்ணலாம், அதாவது இந்த மாதம் வரக்கூடிய காசு எடுத்து அடுத்ததில் போட்டு, அடுத்த மாதம் வரக்கூடிய காசு அப்படி போட்டு இப்படி ரொட்டேஷன் தான் பண்ண முடியும். அப்படி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தமிழ் தேசிய அரசியலில் வந்து இயங்குவதே பெரிய பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்தான். அனுபவத்தில் சொல்கிறேன், கஷ்டமான விஷயம்தான். அப்படியே இயங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, சோரம் போகாமல் கொள்கை கோட்பாடு அப்படின்னு சொல்லி இயங்கிட்டு இருக்காங்க. அதுக்கே ஐயாக்கு வந்து பெரிய பெரிய வந்து நம்ம ஒரு கும்பிட போடலாம். இந்த திராவிடம் சார்ந்து பேசக்கூடியவங்க, பாஜகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்களுக்குலாம் ஃபண்டிங்கு. ஆனால் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவங்களுக்கு வந்து ஃபண்டிங்லாம் யாரும் பண்ண கிடையாது. கேஸை வேணா காசை வேணா இருந்தா கேஸை வேணா போட்டுவிடுவாங்க. நம்ம உறவுகள் பார்த்து ஏதாவது வாங்கி கொடுத்தாங்க உண்டு. எனக்கு புத்தகம் வாங்கி கொடுப்பாங்க, எனக்கு ஒரு அண்ணன் இப்போ மைக் வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து நம்ம பொருட்களாக நம்ம ஒரு வேலை செய்யறோம்னா ட்ரைபோர்ட் வாங்கி கொடுக்குறது, லைட் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி யாராவது சின்ன சின்ன உதவி பண்ணால் தான் உண்டு. ஆனால் பாஜக காரங்களுக்கோ திமுக ஆதரவாக பேசக்கூடியவங்களுக்கோ ஃபண்டிங் பண்ணி நீங்கள் இப்படி பேசுங்க, ஒரு வீடியோ உங்களுக்கு இவ்வளோ தரம்னு காசை கொள்ள கொள்ளையாக கொட்டுறாங்க. அதனால தான் அவன் இந்த அளவுக்கு வளர்ந்து போயிட்டு இருக்கான். வாயை திறந்தாலே ஆபாசமாக பேசக்கூடிய இந்த கும்பலுக்கு எப்படிங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இயங்கிட்டு இருக்காங்க? ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அவங்களுக்கு, போலீஸ் கேஸு, சேனல் ரிப்போர்ட் அடிச்சிட்டாங்க, தூக்கிட்டாங்க, அப்படி இப்படி ஏதாவது வருதாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க சேனல் மட்டும் எப்படிங்க க்ளோஸ் பண்ணிட்டே இருக்காங்க? ஏன்னா நம்ம தான் சரியாக நிற்கிறோம். சரியாக நிற்பதான் இங்கே பிரச்சனை எல்லாத்துக்கும், அதான் பிரச்சனையே. அப்போ இந்த தளத்தில் பயணிக்கிறது பெரிய கஷ்டம். பொதுவான ஏதாவது ஒரு சேனல் ஆரம்பித்து இந்த கப்பிள்ஸ் கோலுங்கிற மாதிரி ஷார்ட்ஸ் போட்டு ரீல்ஸ் போட்டு ஏதோ பேசி அது வந்து அதை பார்க்கறதுக்கு பெரும் கூட்டம் இருக்குது. எல்லாரும் பார்ப்பான், அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, எனக்கு வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்திருக்கேன் பாருங்கன்னு ஒரு பொண்ணு காட்டும். இல்லை இல்லை நான் வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம், சிக்கன் வந்து நாங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சுருக்கோம், அது சாப்பிட போகிறோம் பாருங்கன்னு ஒருத்தன் செய்வான். அப்புறம் வந்து நாங்கள் வேகமாக பைக்கில் போகிறோம் அப்படின்னு ஒருத்தன் செய்வான். அப்போ இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தேடி தேடி பார்க்கக்கூடிய கூட்டம் தான் இங்கே உருவாயிருக்கு. அரசியலை பார்க்கக்கூடிய கூட்டம் பெரிய அளவில் இல்லை. இளைய தலைமுறைகள் வந்து கேடு கெட்டு போயிருக்கானுங்க. இதான் உண்மை, அதான் உண்மை. எதை பார்க்கணுமோ அதை பார்க்கறது இல்லை, எதை தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுக்கிறது இல்லை. வெட்டியாக எதை வந்து பார்த்து நேரத்தை போக்குறானோ அதை தான் பார்க்குறான். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் ஏதாவது பொதுவான ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சோம்னா பிரச்சனையே இருக்காதுங்க. எனக்கு வேணா பேசிட்டு எதை வேணா பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறோம்னா சாதாரண விஷயம் கிடையாது. பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை வரும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். எல்லாரும் ராவணா சேனலில் வந்து raavanaa 2.0 சேனலை வந்து போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த காணொலி பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.